திருவோண மகோத்சவ நிகழ்ச்சி அறுபதாம் ஆண்டு. அது நாங்க முதல் தடவை வந்திருக்கோம். நாங்க ஃபர்ஸ்ட் டைம் எக்ஸ்பீரியன்ஸ் பண்றோம். ஒரு யாகம் யக்னம் பண்ணா எவ்வளவு பலிதம் வருமோ, கலியுகத்துல நாம சங்கீர்த்தனுக்கு அவ்வளவு வேல்யூ இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்த வைப்ரேஷன்ல கேட்கும் போது எங்களுக்கு இன்னும் எனர்ஜெட்டிக்கா சொல்லணும்னு தோணுது. ஆஹ் புல்லரிக்குது எங்களுக்கு. அது ஒரு அனுபூதி எங்களுக்கு கிடைக்கிறது. ஆஹ் இந்த வைப்ரேஷன் இத்தனை பேர் சொல்லும் போது really we can't explain it. அந்த அப்படியே கோஷமா சொல்லும் போது ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் டைம் நாங்க இங்க வர்றது. ஆஹ் சென்னையில இருந்து நாங்க வந்திருக்கோம். சத்சங்கம் குரூப் எங்க குரூப் பேரு.
नारायण उवाच।
श्रुत्वा धर्मानशेषेण पावनानि च सर्वशः।
युधिष्ठिरः शान्तनवं पुनरेवाप्यभाषत।
युधिष्ठिर उवाच।
किमेकं दैवतं लोके किं वाप्येकं परायणम्।
स्तुवन्तः कं कमर्चन्त प्राप्नुयुर्।
விஷ்ணு சஹஸ்ரநாமத்தை பத்தி மகாபெரியவாவே சொல்லியிருக்காங்க. ஒரு ஜுரம் வந்தா கூட அந்த ஜுரம் போக்குறதுக்கு விஷ்ணு சஹஸ்ரநாமம் படிச்சா போயிடும். அவரே அந்த மாதிரி தான் ஃபாலோ பண்ணிட்டு இருந்தார். எல்லாருக்கும் அதை தான் சொல்லிட்டு இருந்தாங்க. இது இவங்க தான் சொல்லணும் அவங்க தான் சொல்லணும் இல்லை, எந்த ஜாதி இருந்தாலும் எந்த மதமா இருந்தாலும் யாரா இருந்தாலும் அதை சொல்றதுனால அந்த பலன் கிடைக்கும், அந்த வைப்ரேஷன் நல்லா கிடைக்கும். அது மேலே கீழே எல்லாம் உச்சரிப்பு இருக்கிறதுனால நம்மளோட பிரீத்திங் இது கூட நல்ல கண்ட்ரோல்ல இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதனால விஷ்ணு சஹஸ்ரநாம பாராயணம் டெய்லி பண்றது ரொம்ப ரொம்ப நல்லது.
டெய்லி படிக்க முடியல, எங்களால ஒரு வருஷம் கேப் விட்டு போச்சு.
ஒரு வார்த்தை விஷ்ணு சஹஸ்ரநாமத்துல ஒரு வார்த்தை ஏதாவது விஸ்வம் அந்த வேர்டு கூட சொல்ல கத்துக்கிட்டா
இல்ல அது கூட சொல்ல முடியாத நிலைமை, ஃபேமிலி சுச்சுவேஷன். ஒரு வருஷம் எங்க பிரேக் விட்டுடுச்சுன்னா திருப்பி அதை கண்டினியூ பண்ணலாமா பண்ணக்கூடாதா?
கண்டிப்பா பண்ணலாம். விஷ்ணு சஹஸ்ரநாமம் இன்னொரு விஷயம் என்னன்னா, நமக்கு தூக்கம் வரல, படுத்துட்டு இருக்கோம் தூக்கம் வரல, பெட்ல உட்காந்து அப்படியே எந்திரிச்சிட்டு வேற எதுவும் சொல்ல வேண்டாம். ஆனா விஷ்ணு சஹஸ்ரநாமத்துக்கு அந்த ஒரு இது இருக்கு.
தூக்கம் வரல அந்த நேரத்துல பெட்ல கூட உட்கார்ந்துட்டு படிச்சுக்கலாம்.
எங்க வழியில போறப்ப வரப்போ எப்பாவது சொல்லலாம்.
அது படிக்கிறதுனால நம்ம பாசிட்டிவ் இதை வந்துடும்.
இங்கதான் உட்கார்ந்து சொல்லணும்னு இல்ல,
இங்கதான் இல்ல, டிராவலிங் பண்ணிட்டு இருக்கோம், சொல்லிக்கிட்டே போலாம், ஃபுல்லா வராது.
எப்ப வேணாலும் சொல்லலாம்.
ஒரு விஸ்வம், அந்த விஸ்வம் விஷ்ணு அந்த ஒரு விஸ்வம், அந்த ஒரு விஸ்வம் வேர்டு சொன்னதுனாலயே ஒருத்தருக்கு ஆஹ் அந்த பூர் என்ன பணம் இல்லாத இது இருக்கு இல்லையா, அது போய் அவர் ரொம்ப சாப்பாட்டுக்கெல்லாம் ரிச் ஆயிட்டார்.
ரிச் ஆயிட்டார்.
அது அந்த ஒரு வேர்டு எனக்கு என்ன உனக்கு என்ன தெரியும், ஒரு விஸ்வம் தான் தெரியும்.
உயர்ந்த நிலைமை.
அந்த ஒரு விஸ்வமே டெய்லி சொல்லிக்கிட்டு இருக்கு. அதை சொல்லிக்கிட்டு இருக்கிறதுனால அவருக்கு அந்த ஆஹ் ஏழ்மை போய் நல்ல ஒரு உச்ச உன்னதமான நிலைக்கு வந்தார். அவ்வளவு பவர்ஃபுல் விஷ்ணு சஹஸ்ரநாமம்.
ஸ்ரீராம ராம
ஸ்ரீராம ராம இது சொன்னா கூட ரொம்ப
இதுக்கு எதனா கட்டுப்பாடுகள் இருக்கா விஷ்ணு சஹஸ்ரநாமம் சொல்றதுக்கு?
இல்ல, எதுவுமே இல்ல.
எதுவும் கிடையாது. அதான் நான் சொல்றேனே, படுத்துக்கிட்டு இருக்கிறச்ச தூக்கம் வரல அப்போ உட்கார்ந்து சொன்னா கூட சொல்லலாம்,
இது யார் வேணாலும் சொல்லலாமா?
யார் வேணாலும்.
யார் வேணாலும் சொல்லலாம், எந்த விதியும் கிடையாது.
எந்த ஒரு விதிகள் விதிகள்லாம் கிடையாது.
எப்பவும் யார் வேணாலும். இது வந்து நாமம், நாமம் தான் விஷ்ணுவோட ஆயிரத்தெட்டு நாமங்கள். அந்த நாமம் சொல்றதுக்கு கடவுள் அவரோட சக்தியை நாமத்துல விட்டுட்டு போயிருக்காரு. அந்த நாமம் சொல்றது அவரை நினைக்கிறது மாதிரி. அதனால அந்த நாமம் சொல்றதுனால அந்த வைப்ரேஷன் நமக்கு கிடைக்கும். எப்ப வேணாலும், யார் வேணாலும், எங்க வேணாலும், எப்படி வேணாலும் சொல்லலாம்.
நீங்க எத்தனை வருஷமா இதை பண்ணிட்டு இருக்கீங்க?
நாங்க ஒரு ஏழு எட்டு வருஷமா பண்ணிட்டு
ஏழு வருஷம் ஏழு வருஷமா
இப்ப ஏழு வருஷத்துக்கு முன்னாடி உங்களுக்கு இருந்த வாழ்க்கைக்கும் இப்ப இருக்கிற
ஆஹ் ஆமா, இப்ப இருக்கிற வாழ்க்கைக்கும்
மேஜர்
வாழ்க்கைக்கும் என்ன
டெஃபினெட்லி டிஃபரன்ஸ் இருக்கு. அதுக்கு முன்னாடி ஒரு ப்ராப்ளம் வந்தா ப்ராப்ளத்துக்கு பயந்துட்டு இருந்தோம், ஐயோ இந்த ப்ராப்ளத்தை எப்படி ஃபேஸ் பண்ணுவோம்னு.
இன்னும் முன்ன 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 போகணும்,
இப்போ எல்லாம் ப்ராப்ளம் வருது போகுது, எங்க லைஃப் தானா போயிட்டு இருக்கு, அது பாட்டுக்கு அது வருது போகுது.
அவ்வளவுதான். பாசிங் கிளவுட்ஸ் மாதிரி
ஆனா அதுல எங்களுக்கு எந்த விதமான டிஃபரன்ஸும் தெரியல. இதுக்கு முன்னாடி கொஞ்சம் அழுவோம், கொஞ்சம் மனசு பயம் வரும், அதெல்லாம் இருக்கும். இப்ப அதெல்லாம் எதுவுமே கிடையாது. அது பாட்டுக்கு அது, நாங்க பாட்டுக்கு நாங்க, எல்லாம் ஸ்மூத்தா இருக்கும். அந்த ஒரு தைரியம், பின்னாடி மலை மாதிரி அவர் நிக்கிறாரு, அந்த ஒரு தைரியம் இருக்கு.
प्राप्नुयुर्मानवा शुभम्
को धर्मः सर्वधर्माणां भवतः परमो मतः।
यं च पन्मुच्यते जन्तुर्जन्म संसार।
ஏதாவது ஒரு சின்ன இன்சிடென்ட் உங்க லைஃப்ல நடந்த மாற்றங்கள் ஏதாவது ஷேர் பண்ணிக்க முடியுமா நேயர்களுக்கு?
ஒரு ஃபேமிலியில ஃபேக்டரி வச்சிருந்தாங்க. அவன் அங்க அடி பாதாளத்துக்கு வந்துட்டாங்க. இந்த மாசத்துக்கு ஆயிரம் ரூபாய் வச்சுதான் நம்ம நட- வாழ்க்கையை நடத்தணும் அந்த நிலைமையில இருந்த- இருந்தவங்க ஒரு வருஷம் ஃபேமிலி மொத்தமே சனிக்கிழமை சனிக்கிழமை காலையில டோட்டல் ஃபேமிலி உட்காந்து விஷ்ணு சஹஸ்ரநாமம் படிச்சு ஒன்றரை வருஷத்துக்கு அவங்க ஃபுல் க்ரோத் வந்துருச்சு. ஒரு மிராக்கிள் அவங்க லைஃப்ல நடந்தது. பசங்க அதை நம்பாதவங்க அவங்க நம்ப ஆரம்பிச்சுட்டு அவங்க பேரன் பேத்தி கூட இப்போது வரைக்கும் ஃபாலோ பண்றாங்க. அப்படி ஒரு ஃபேமிலியை நான் பார்த்திருக்கேன். ஸோ இது லைவா நான் பார்த்திருக்கேன்.
இது இதன் மூலியமா எங்களோட ரிக்வெஸ்ட் கூட பசங்களுக்கும் இந்த போய் சேரணும், பசங்களுக்கும் அந்த நம்பிக்கை வரணும்.
இப்போல இருந்து
நிறைய பசங்களை நாங்க இப்ப பாக்குறோம். பின்னாடி பாத்தீங்கன்னா கூட ஒரு யங்ஸ்டர் நிக்கிறார், அவங்களுக்கும் அந்த இன்ட்ரெஸ்ட் வருது, இது வராச்சா, இது பிடிக்கிருச்சா, அவங்களுக்கு அந்த டிஃபரன்ஸ் வரும். இனிமே அவங்க சொல்லணும், விஷ்ணு சஹஸ்ரநாமம் படிக்கிறதுனால என்ன டிஃபரன்ஸ் வருதுன்னு இனிமே அவங்க சொல்லணும். எங்க ஜெனரேஷன் வரணும்.
இப்ப அந்த மாதிரி எல்லாம் வர மாட்டேங்குது இப்ப இருக்க யங்ஸ்டருக்கு.
வருவாங்க வருவாங்க.
இப்ப அந்த மாதிரி எங்கரே இப்ப யங்ஸ்டருக்குலாம் வந்து ஒரு மோட்டிவேட்டா நீங்க சொல்லணும், இது நீங்க படிங்க கம்பல்சரி உங்க லைஃப்ல இது நடக்கும்னா என்ன சொல்லுவீங்க நீங்க?
நான் அதான் எது கேட்டாலும் நடக்கும்.
ஒரு மோட்டிவேட்டா சொல்லுங்க. நான்
அதெல்லாம் வந்துட்டு ஒரு பாசிட்டிவா அவங்களுக்கு ஒரு அப்ரோச் கொடுக்கறதுக்காக. இது படிக்கிறதுனால என்ன நடக்கும்னா மனசுக்குள்ள ஒரு நம்பிக்கை வரும், தைரியம் வரும். தைரியம் வந்தா எல்லாமே பாசிட்டிவா தான் நடக்கும். என்ன ஆகும், விஷ்ணுவை பிடிச்சிட்டு இருக்கோம், அவரோட பாதத்தை பிடிச்சிட்டு இருக்கோம், அதை நம்ம படிக்கிறோம். அப்போ நம்ம பின்னாடி அவர் இருக்காருங்கிற தைரியம் வரும். அந்த தைரியம் வந்ததுக்கு அப்புறம் எல்லா விஷயமுமே நம்ம பாசிட்டிவா தான் அப்ரோச் பண்ணுவோம், பாசிட்டிவா தான் பார்ப்போம். நம்ம பாசிட்டிவா பாக்குறதுனால பயம் விலகி போறதுனால எந்த ப்ராப்ளமும் கடுகளவு மாதிரி சின்னதா போயிடும்.
மகாபாரதத்துல பீஷ்மர் வந்து அவரோட கடைசி டெத் பெட்ல இருந்த போது விஷ்ணு சஹஸ்ரநாமம் பாண்டவர்களுக்கு கௌரவர்கள் எல்லாருக்கும் சொல்லியிருக்காரு போல. அப்படி சொல்லும்போது இது ஒரு மித்தாலஜி தான். ஸோ அப்படி சொல்லும்போது எல்லாருக்கும் அந்த இன்ஃபர்மேஷன் போய் ரீச் ஆகணும்னு சொல்லிட்டு ரெக்கார்டர்லாம் போயில்ல. ஸோ அவர் ஒரு ஸ்பட்டிக மாலை மாதிரி வச்சிருந்தாரு. ஸ்பட்டிகம் is known for collecting. அதுதான் அதுதான் ஆ.
சகதேவருக்கு போட்டுட்டு இருந்தா அப்ப கிருஷ்ணர் பகவானோட எதிர்க்கையே சமட்சத்திலே பீஷ்மர் சொன்னது இது. அப்ப கிருஷ்ண கிருஷ்ண பகவான் வந்து இவ்வளவு நல்ல இது வந்து அழிஞ்சு போயிடக்கூடாது, அது மறுபடியும் எல்லா ஜனத்துக்கும் வரணும். அது எழுதல, அப்போ யாருமே எழுதல, அப்படியே ஸ்பான்டேனியஸா சொன்னதுனால அப்ப சகதேவர் போட்டிருந்த ஸ்பட்டிக மாலையில அது ஃபுல்லா ரெக்கார்ட் ஆயிருக்கும். அதுல ரீஜெனரேட் பண்ண வச்சு எழுதி நம்ம மக்களுக்காக கொடுத்ததுதான் இந்த விஷ்ணு சஹஸ்ரநாமம். இதை படிச்சா நல்ல வைப்பு கிடைக்கும், எல்லாரும் கண்டிப்பா கத்துக்கிட்டா நல்லது.
भीष्म उवाच
जगत्प्रभुं देवदेवम् अनन्तं पुरुषोत्तमम्
सुवर्णाम सहस्रेण पुरुषः सददोत्थितः
तमेव चाक्षयं नित्यं भक्त्या पुरुषमव्ययम्
ध्यायन् सुवर्णमस्यं च यजमानस्तमेव च
अनादिनिधनं विष्णुं सर्वलोकमहेश्वरम्
लोकाध्यक्षं सुवर्नित्यं सर्वदुःखादिगो भवेत्।
ब्रह्मण्यं सर्वधर्मज्ञं लोकानां कीर्तिवर्।
ஓன் எக்ஸ்பீரியன்ஸ் சொல்றேன். நான் நாலு வருஷத்துக்கு முன்னாடி ரொம்ப டிப்ரெஷனா ஃபேமிலியில ரொம்ப ப்ராப்ளத்துல இருந்தேன். என்னோட குருக்கள் இவங்க ரெண்டு பேர் தான். இவங்க இதை சொல்லி கொடுத்து நான் கத்துக்கிட்டு இன்னைக்கு என் லைஃப்ல எல்லா ப்ராப்ளத்துல இருந்து எவ்வளோ இது பண்ணி நான் வந்திருக்கேன் வெளியில. இன்னைக்கு என்னுடைய ஹாப்பினஸ் ஹண்ட்ரட் பர்சன்ட் காரணம் இது. இதெல்லாம் படிக்கிறதுனாலையும் இதை சொல்றதுனாலையும் நல்ல மாற்றங்கள் கிடைக்குதுன்றதுக்கு எக்ஸாம்பிள் நானே. என்னோட லைஃப்ல எங்க வீட்டுல நாங்க இருக்கோம்.
என்னுடைய ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ் இவங்க எல்லாருமே சைல்ட்ஹுட் ஃப்ரெண்ட்ஸு. நான் வந்து வீட்டில் ஹவுஸ் அரெஸ்டாட்டம் இருந்தேன் ஜாயிண்ட் ஃபேமிலியில். என் ஃப்ரெண்டு எனக்கு ரெக்கமெண்ட் பண்ணா, நீ அங்கே போ, கிளாஸ் எடுக்கிறாங்க, கற்றுக்கோ, மைண்டு சேஞ்ச் ஆகும் அப்படின்ட்டு. நான் அப்புறம் இவங்க கிட்ட வந்து தான் இப்போ இந்த அளவுக்கு பாடவும் கத் இது ர- விஷ்ணு சஹஸ்ரநாமம் படிக்கவும் பஜன்ஸ் பண்ணவும் ஓரளவு கற்றுக்கிட்டு சின்ன சின்ன மைன் மைன்யூட் மிஸ்டேக் இருக்கு. ஆனால் ஓரளவு நான் ஃப்ரீயாக இருக்கிறேன், மைண்ட் அளவில் ஃப்ரீயாக இருக்கிறேன். இந்த பஜன்ஸ்னால எனக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த வாய்ப்பு கிடைச்சதுக்கு ரொம்ப சந்தோஷம்.
இவங்க சொன்னாப்புல ஒரு வார்த்தை விஷ்ணு சொன்னது, அதை தாண்டி இன்னொன்னுனா ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சஹஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராம நாம வரானே. இது டூ லைன்ஸ் அந்த விஷ்ணு சஹஸ்ரநாமம்ல இருக்கு. அது மூணு வாட்டி படிச்சா ஒரு விஷ்ணு சஹஸ்ரநாம ஸ்லோகம் ஃபுல்லா படிச்சதுக்கு ஈக்குவல் பலன் தரும்.
ஈஸ்வரனே பார்வதி
ஆஹ் ஈஸ்வரரே பார்வதி, சிவன் வந்து பார்வதிக்கு சொன்னாங்க. ஆஹ் அதுக்கு
இத ஃபுல்லா படிக்க முடியலன்னா எப்படின்னா இந்த ரெண்டு லைன்
பார்வதியோட டவுட் கேட்பாங்க, இது போல இது போல ஆயிரம் பேரும் எல்லாரையும் படிக்க முடியாது இல்ல, எப்படி நார்மல் மக்களால எப்படி பண்ண? அப்ப ஈஸ்வரனே தன்னோட வாயில சொன்ன ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சஹசிரநாம தத்துல்யம் ராமநாம வரானே அன்ட்டு மூணு வாட்டி படிச்சாவே ஆயிரம் பேர்கள் சொன்னதோட சமானம். அந்த எல்லா பெனிஃபிட்ஸ் அவங்கள போய் சேருன்ட்டு ஈஸ்வரனே பார்வதிக்கு சொன்னது.
ராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சஹஸ்ரநாம தத்துல்யம் ராம நாம வரானனே.
ஒரு ஒரு ராசிக்கு ஒரு ஒரு ஸ்லோகம்னு ஸ்பெசிபிகேஷன் இருக்கு. இந்த நட்சத்திரவங்களுக்கு இந்த ஸ்லோகம் படிச்சா மொத்தம் படிக்காட்டியும் அந்த ஒரு ஸ்லோகம் டெய்லி அவங்க சாண்டிங் பண்ணா ஈக்குவல் ரிசல்ட்ஸ் கிடைக்கும். ஏன்னா நம்ம படிப்பறிவு இருக்காது, அவங்க பார்த்து படிக்க முடியாது. அப்படிப்பட்டவங்களுக்கு அது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கூட அதுல இருக்கு.
அதான் ஒரு ஒரு நட்சத்திரத்துக்கு நாலு நாலு பாதம் இருக்கும் இல்லையா? அப்போ ஃபர்ஸ்ட் ஃபோர், ஃபர்ஸ்ட் நட்சத்திரம் அஸ்வினி, அஸ்வினிக்கு ஃபர்ஸ்ட் ஃபோர் ஸ்லோகாஸ், நாலு பாதத்துக்கு நாலு ஸ்லோகம். அந்த மாதிரி டிவைட் பண்ணி வச்சுக்கிட்டு அவங்கவுங்க நட்சத்திரத்துக்கு என்னென்ன ஸ்லோகம் வருதோ அதை மட்டும் சொல்லிக்கிட்டா கூட அவங்களோட ராசியில இருக்கிற தோஷங்கள் எல்லாம் நிவர்த்தி ஆகி நல்ல பயன் பலன் கிடைக்கும்.
நல்ல பயன் கிடைக்கும்.
श्रीधर श्रीधर श्रेय श्रीमान् लोकत्रयाश्रयः विजितात्मा विधेयात्मा सत्यं निश्चिन्न संशयः भूषयो भूषणो भूतिर्शोकशोकनाशनः।